Hello friends, Ayyanar Thunai அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்த வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் சோழன் நிலா மேலே இருக்க பாசத்தில் கொஞ்சம் அதிகப்படியாக நடந்துக்கிட்டாரு. அதனால் ஏற்பட்ட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத இன்றைக்கான எபிசோட் பார்த்தோம், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை வந்து புரிய வைக்கிறதுக்காக நிலா எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. இருந்தாலும் சோழன் வந்து அதை கொஞ்சம் புரியாத மாதிரியே இருந்தனால தான் நிலா வந்து கொஞ்சம் கத்தி விட்டாங்க. அதனால் சோழன் பாவம் அப்படியே ரொம்பவுமே அப்செட் ஆகிட்டாரு. வீட்டில் நிறையா பிரச்சனை சண்டைலாம் நடந்துச்சு. போகும்போது பார்த்தா நடேசன்கிட்டையும் சத்தம் போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு தான் அங்கேருந்து கிளம்பி கோவத்தோடு போனார். அப்படி கோவத்தோட காரில் போனதுக்கப்புறம் தான் பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதாவது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஏதோ நடந்திருக்கு. ஆனால் அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுனால பார்த்தோம் அப்படின்னா இப்போ அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சோழன் உட்காந்துருக்காரு. யார் குறுக்கால வந்தாங்களோ அவரும் அந்த ஆண்டை இருக்கா, அதாவது இடித்தவங்களும் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு லைட்டாக டவுட் என்ன வருது அப்படின்னா, இது வந்து நிலாவோட ஃபேமிலியிலேருந்து செஞ்ச ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ, ஒரு சூழ்ச்சியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. அது நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கிற விஷயம்லாம் நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டினாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படி தான் கொஞ்சம் யோசிக்க தோணுது. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் இப்போ நிலா எல்லா, அதாவது சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா சோழனை பார்க்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டாங்க. இப்போ சோழன் வந்து நான் எதுவும் தப்பு பண்ணலன்னா இந்த மாதிரி அவராக தான் குறுக்கால வந்தார் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இருந்தாலும் எஃப்ஐஆர்லாம் போட வேணாம்னு சொல்லி சோழன் சம்மந்தமாக சேரன் வந்து ரொம்பவுமே அப்படியே கெஞ்சி கேட்டுக்கிறாரு. இருந்தாலும் போலீஸ் வந்து இல்லை எஃப்ஐஆர்லாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சோழன், அதாவது சோழன் வந்து எந்திரிச்சு எப்பயுமே அந்த நெஞ்சுக்கிட்ட அந்த பட்டன் போட மாட்டார்ல, அப்படி யதார்த்தமாக நிற்கும் போதே பார்த்தோம்னா நம்ம ப்ரொமோவில் பார்த்தோமா இல்லையா, டப்புன்னு வந்து பார்த்தோம்னா ஒரு அடியும் அடிச்சிடுறாரு. அதெல்லாம் பார்க்குற நிலா வந்து ரொம்பவுமே அப்படியே அப்செட் ஆகிடுறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ சோழனுக்கு கொஞ்சம் அடுத்தடுத்து கொஞ்சம் அவமானம் மாதிரி தானே ஆகுது. போலீஸ் ஸ்டேஷன் வர்றது, அதுக்கப்புறம் அடி வாங்குறது, இதெல்லாம் ஒருவேளை இது வந்து இப்படி பாசிட்டிவ் ஆகுமா இல்லை நெகட்டிவ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. பார்த்தீங்களா உங்களோட தனத்தால் என்னெல்லாம் நடக்குது பாருங்களா அப்படின்னு சொல்லி நிலா இன்னுமே வந்து சோழனை வந்து அப்படியே ரொம்ப அதாவது டீக்ரேட் பண்ணி அதாவது மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் பயமாக இருக்குது. அந்த மாதிரி ஸ்டோரியெல்லாம் போகுது அப்படின்னாக்கா ஒரு தலை பட்சமாக, அதாவது சோழன் மட்டும் நிலாவை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரி ஒரு பக்கத்து போய்கிட்டு இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியும் பயமாக இருக்குது. ஆனால் ஸ்டோரி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. ஏன்னா இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்தோம்னா அந்த ராகவ் முருகன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்ட்ராங்கான கேரக்டரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னா அதை சம்மந்தமாக ஏதோ ஸ்டோரியை செம்மையாக ட்விஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. அதில் ராகவோட கேரக்டர் பார்த்தோம் அப்படின்னா நிலா எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஆளாக இருக்காங்க இல்லையா, அதனால் அப்படி அதெல்லாம் இப்போல்லாம் நிறையா கனெக்ட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம கதையை பொறுத்த வரைக்கும் அடுத்து இருக்க ஹைலைட்டான சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அது நடேசன் வந்து பல்லவன் இருக்காங்கல்ல, அவங்களோட அம்மா சம்மந்தமாக ஏதாவது சொல்லுவாங்க அல்லது அவங்க சம்மந்தமாக மறுபடியும் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கலாம் அடுத்த ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். எது எப்படியோ நம்ம Ayyanar Thunai சீரியல் கதை வந்து செம மாதம் சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க எப்பவும் போல். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.